நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்வில் ஏதோ ஒரு தருணத்தில் மற்றவர்களைப் பார்த்து பொறாமைப்பட்டிருக்கக்கூடும். அதனை எப்படி வெல்வது என்பதை ஒரு கதையாக பார்க்கலாம் வாருங்கள். நண்பன் ஆனாலும் நிழல் கூட பொறாமைப்படும். அருண் ஒரு பட்டதாரி மற்றும் தினமும் வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கும் இளைஞன். சிறந்த மதிப்பெண்களுடன் பட்டம் முடித்திருந்தாலும் வாழ்க்கை ஒரு திசை இல்லாத காற்றாக மாறிவிட்டது அவனுக்கு. அவனது நண்பர் விக்னேஷ் அவனுடன் படித்தவர். ஆனால் இப்போது ஒரு நிறுவனத்தின் உயர்ந்த பதவியில் பணிபுரிகிறார். புதிய கார், சொந்த வீடு என விறுவிறுப்பான வாழ்க்கை அவருக்கு அமைந்திருந்தது. அருண் தன்னிலையை எண்ணி வருத்தப்பட்டான். ஒவ்வொரு முறை விக்னேஷின் வாழ்க்கையை பார்க்கும்போது அவனுக்கு உள்ளம் கொதித்தது. நான் ஏன் இப்படி? அவன் மட்டும் எப்படி பெரிய அளவில் வர்த்தக வளர்ச்சியடைந்தான் என பொறாமைப்பட்டான். ஒரு நாள் விக்னேஷ் தனது புதிய வீட்டுக்கு அருணை அழைத்தான். அனைவரும் வாழ்த்தினார்கள், அருணும் வாழ்த்தினான். ஆனால் உள்ளத்திலோ அவனுக்கு சொர்க்கமே எரிந்தது. வீடு திரும்பியதும், என் வாழ்க்கை ஏன் இப்படி? அவன் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளவு சீராக இருக்கிறது என எண்ணினான். அருணின் தாயாருக்கு தெரிந்தது அவனது மனநிலை. அவள் சொன்னாள், பொறாமை என்பது ஒரு நிழல். நீ அதை உனக்குள் வளர்த்து கொண்டே இருக்கிறாய். அதை வெளியில் விட்டால் மட்டுமே உனக்கு சாந்தி கிடைக்கும். ஒரு நாள் கோபத்துடன் நடந்து கொண்டிருந்த அருண் ஒரு பரிதாபமான முறையில் மூடப்பட்ட கோவிலின் அருகே ஒரு முனிவரை சந்திக்கிறான். முனிவர் அவனைப் பார்த்து, மனது சுத்தமாக இல்லையா எனக் கேட்டார். அருண் தன்னுடைய பொறாமையைப் பற்றிக் கூறினான். முனிவர் சிரித்தார். நீ பொறாமையாக நினைப்பது உன் நண்பனைப் பற்றி இல்லை. அது நீ யார் என்பதை மறந்துவிட்டாய் என்பதற்கான அறிகுறியு. முனிவர் ஒரு பயணத்தை ஆரம்பிக்க சொல்கிறார். ஏழு நாட்கள் தனியாக ஒரு சிறிய மலைவாசலில் உள்ள குடில் ஒன்றில் தங்கி, தினமும் நீ ஒரு கேள்விக்கு பதில் எழுத வேண்டும் எனக் கூறி கேள்விகளை அவனிடம் சொன்னார். அருண் அதற்கு சம்மதித்து ஏழு நாளுக்கான தனது பயணத்தை தொடர்ந்தான். நாள் ஒன்று. நான் யாரோடு போட்டி போடுகிறேன்? அருணின் பதில், விக்னேஷ். ஆனால் அவன் உணர்ந்தது, உன் போட்டியாளன் உனக்குள் இருக்கிறான் என்பதை. நாள் இரண்டு. அவன் வெற்றி பெற்றதாலா நான் தோற்றேன்? அருணின் பதில், இல்லை. முதன்முறை அவனுக்கு உண்மை தெரிகிறது. வெற்றிக்கான பாதைகள் வேறுபட்டவை. நாள் மூன்று. நான் என்ன சாதிக்க விரும்புகிறேன்? அருணின் பதிலில் குழப்பம்.
அவன் இத்தனை நாளும் மற்றவரின் வாழ்க்கையை மட்டும் கவனித்தான். அதனால் தனது கனவுகளை மறந்துவிட்டான். நாள் நான்கு. எனக்குள் என்ன திறமைகள் இருக்கின்றன? அருண் யோசிக்கிறான். தூண்டுதல் அளிக்கும் நாளாக அவனுக்குள் தன்னம்பிக்கை சிறிது துளிர்க்கிறது. நாள் ஐந்து. விக்னேஷ் என்னை வெறுக்கிறானா? அருண் சிரித்துக் கொண்டே, இல்லை, அவன் என்னை நேசிக்கிறான். ஹூ. பொறாமை அவன் நண்பன் மீது ஒரு பிழையான பார்வையை உருவாக்கியதை உணர்ந்தான். நாள் ஆறு. நான் என்ன செய்ய ஆரம்பிக்க வேண்டும்? அருணின் பதில், என் திறமையை அடையாளம் காணும் பயணத்தை தொடங்க வேண்டும். நாள் ஏழு. எனக்கு எது உண்மையான மகிழ்ச்சி? அருணின் பதில், நான் எனக்கான பாதையை அமைப்பதில்தான் எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியு. அந்த நாளின் பிற்பகலில் முனிவரை சந்திக்கிறான். அவர் ஒரு முக்கியமான வார்த்தையைச் சொல்கிறார். பொறாமை என்பது உனக்குள் மற்றவர்களின் ஒளியால் உருவாகும் நிழல். நீ ஒளியாக மாறினால் நிழலால் உன்னைத் தொட முடியாது. தெளிந்த மனதுடன் அருண் வீட்டுக்கு திரும்புகிறார். இதே மாற்றமின்றி ஒரு புதிய நபராக விக்னேஷுடன் பேசுகிறார். இப்போது அவரை மனதார வாழ்த்துகிறார். தான் விரும்பிய துறையில் அருண் ஒரு பயிற்சியைத் தொடங்குகிறார். மெதுவாக சில மாதங்களில் அவரும் ஒரு சிறந்த இடத்தில் பிரகாசிக்கிறார். இப்போது அருணுக்கு மற்றவரின் வெற்றியைக் கண்டால் பொறாமையாக இல்லை. ஏனெனில் அவரும் ஒளி, நானும் ஒளி, நிழல் எங்கும் இல்லையு என்பதை உணர்ந்து கொண்டார். கதையின் போதனை: பொறாமை என்பது மற்றவரின் வெற்றியை உன் குறையாக கருதும் நிலை. நீ யாரென்று அறியாத போதுதான் மற்றவரின் வாழ்க்கை சாயல் உன் மீது படும். நிழலை அகற்ற நீ ஒளியாக வேண்டும். அந்த ஒளி உனக்குள் தான் இருக்கிறது. நன்றி.